தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது விஜயனா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டிலையும் சொல்லியிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து திமுக வந்து எதிர்க்குதோ இல்லையோ, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எதிர்க்குதோ இல்லையோ, மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வராகவே ஆகிட்டார். இவரோட அரசியல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸுக்கு இவர் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சர் அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு கேண்டிடேட். பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா திரு விஜய், அதாவது நம்ம விஜயண்ணாவோட அந்த அரசியல் அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத எதிர்க்கிறாரு. இதுனா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அதாவது நடைமுறையில் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி சொல்கிற திருமாவளவன் அவர்கள் தலித்தவர்களின் அதாவது அவர்களோட மக்களுக்காண்டி அவர் உழைச்சிருந்தாலுமே அவரை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலித் மக்களை பின்னாடி நோக்கி தள்ளுறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சு அப்படிங்கிறது இருக்குது. என்னதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையும் சொல்லப்போனால் அவர்கள் மாதிரி ஒரு தலைவர் அப்படிங்கிறது கிடையாது. திருமாவளவன் அவர்கள் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணாமே அவரோட வாழ்க்கை பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா முழுசா அரசியலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆண்டி கொடுத்துருக்காரு. பட் எதற்காண்டி திரு திமுக திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சப்போர்ட்டாக ஒரு பேக் போனாக இருக்கணும். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களோட அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட அவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத இருந்துக்கிட்டு நேற்று வந்து என்டிகே முதற்கொண்டு தனியாக நிற்கிது. ஓகே, அது அவங்களால பண்ண முடியல அப்படிங்கிறது இருக்கட்டும். பட் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தொகுதி வரைக்கும் தான் அவங்களுக்கு ஒரு கேண்டிடேட் அப்படிங்கிறது இருக்காங்களா? இல்லை. தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா தலித் ஓட்டு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ஆறு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு ஓட்டுக்காண்டி திமுக கூட போய் நின்று கூட்டணி வைக்கணுமா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது கொடுக்குற ஒரு கட்சி கூட வந்தால் என்ன, அது தமிழக வெற்றி கழகம் மாதிரி கட்சிக்கு வந்தால் என்ன? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் எதிர்த்திருந்தாலுமே பட் கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து விஜயநாத் சொன்னது அரசியல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் பேசுகிறேன். ஸோ கிட்டத்தட்ட திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து பற்றி திமுக வந்து அவங்களால பேச முடியாது அப்படிங்கிறத திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி வந்து விஜயனா வந்து எதிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு பயம். ஏன் அப்படின்னா அவங்க ஒரு சின்ன கட்சியை போயிட்டு இப்போவே எதிர்த்தாங்க அப்படின்னா மக்களுக்கு மீது ஒரு பயம் அப்படிங்கிறது திமுக மேலே திமுக வந்து பயப்படுதாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கும்போது ஸோ விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சி வச்சுக்கிட்டு, வைகோ அவர்கள் மாதிரி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு, இவர்கள் மாதிரி தலைவர்களை இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் இருக்க தலைவர்களை வச்சு விஜயனா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்காங்க. இதை வந்து நான் முற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு தலித்தவர்கள் வந்து ஒரு முதலமைச்சராகவோ ஒரு துணை முதலமைச்சராக ஆகணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசை இருக்குது. பட் அது திருமாவளவன் அவர்களுக்கு ஆசை இல்லை அப்படிங்கிறதான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தெளிவாக தெரிகிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.